போழத்த வெண்மதியம் சூடிப் பொலிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் தருவ ஊழித்தீ அன்னானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்துக் குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வில்லுமா மிக வல்லமைப் பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன், அல்லி மென்முலையந்தார் அமர்நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. உலகு கலங்கினும் ஊழி திரியினும் உள்ளொரு கால் விலகுதல் இல்லா வீதி அது பெற்ற நல் வித்தகர்காண் அலகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரனடி கீழ் இலகு வெண்ணீரும் மேனிக்கணியும் இறைவர்களே. வண்டுலா மலர் கொண்டு வளர்சடைக்கு இண்டை மாலை புனைந்து இராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு, இராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டமும் வாழவும் வைப்பான் அணி ஆரூரனே. ஆரூரா தியாகேசா. நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா நித்தமும் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்து ஏத்திப் புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா ஜெய போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடை எம்மாதி என்னும் ஆரூரா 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 என்று அலறா நின்றே. ஆரூரா ஆரூரா என்று அலறா நின்றே. ஆரூரா தியாகேசா. பூங்கமலத்தயனுடுமால் அறியாத நெறியானே கோங்கழற் சேர் குவிமுலையாள் கூரா வெண்ணீராடி ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவை ஏனும் புகழேனே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையைப் பொறுப்பானை பிழையெல்லாம் தவிரப் பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எதுவென் தவிரானை அன்னமும் வைகும் வளர்ப்பயணத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. ஒட்டி ஆட்கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சிப் போதனை நச்சலர் வார்த்த பட்டியை பகல் இருள் தன்னை பாவிப்பார் மனத்தூரும் மத்தேனை கட்டியை கரும்பென்றுள் தன்னை காதலால் கடல் சூழ்ந்தளித்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா.
மும்மூர்த்திகளுக்கும் முதல்வனாக விளங்கும் எல்லாம் வல்ல தியாகேச பெருமானுடைய பேரருள் இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தித்துக் கொள்வோம். உங்கள் அன்பன் மைக் ராமசாமி, ஆழித்தேர், திருவாரூர். Thank you. Jai ஆரூரா தியாகேசா.